வணக்கம், நான் உங்கள் வெற்றிலை ஜோதிடர் ஜெயம் கிருஷ்ணராஜ். விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் மூன்றும் சேர்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, புது வருஷம் 2026ஆம் ஆண்டு நவகிரக பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். நேயர்களே, மறக்காமல் ஜோதிடம் சார்ந்த சம்பந்தமான சந்தேகம் இருந்தாலும் அல்லது ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றாலும் கீழ்கண்ட நம்பருக்கு போன் செய்யுங்கள். நேயர்களே, இந்த வெற்றிலை ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். புது வருஷம் உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதி புதன் பகவானும் உங்கள் தனஸ்தானத்தில் பெயர்ச்சியில் இருக்கிறார்கள். இது ஒரு அற்புதமான புது வருஷம் ஆரம்பமே உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு நன்மை செய்ய போகிறது என்று சொல்லலாம். தைரியஸ்தானத்தில் சூரிய பகவானும் பயிற்சியில் இருக்கிறார்கள். உங்களுக்கு முரட்டு தைரியத்தை கொடுத்து விடுவார் சூரிய பகவான். மாசி மாதம் 30 நாளும் மிகவும் நீங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலம். ஏனென்றால் பாவ கிரகங்கள் ஒரே ராசியில், அதாவது விருச்சிக ராசிக்கு ஆரோக்கிய ஸ்தானத்தில் பயிற்சியில் கூடுகிறார்கள். பாவ கிரகங்கள் 6-7 கிரகங்கள் ஒரே இடத்தில் தை 15 முதல் மாசி 30 வரை ஒரே ராசியில் கூடுகிறார்கள். இது விருச்சிக ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் கவனம் உங்கள் ஆரோக்கியத்தில் தேவை. ஆனால் உங்களுக்கு இன்னொரு ஜாக்பாட் இருக்கிறது, கவலைப்பட தேவையில்லை. ஏப்ரல் மாதம் முதல் நீங்கள் பட்ட துன்பங்களுக்கெல்லாம் வட்டியும் முதலுமாக, அதாவது 2025 வரை உங்கள் மனதை யாரெல்லாம் நோகடித்தார்களோ, எந்தெந்த வகையில் நீங்கள் துன்பப்பட்டீர்களோ அதற்கு வட்டியும் முதலுமாக உங்களுக்கு ஏப்ரல் மாதம் மிகப்பெரிய ஜாக்பாட் நவ கிரகங்கள் கொடுக்க போகிறது. குரு பகவான் ஏப்ரல் மாதம் முதல் மிகப்பெரிய ஜாக்பாட் தரப்போகிறார். எப்படி என்று பார்ப்போம். கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். உங்கள் புகுந்த வீட்டில் மன உளைச்சலில் பாதிக்கப்பட்டு இருந்தால் அதில் இருந்து விடுபடுவீர்கள். ஏப்ரல் எப்படி என்றால், புதுமண தம்பதிகளாக இருந்தால் மழலை செல்வங்கள் புதிய வரவாக இருக்கும். உங்கள் குடும்பத்தார் இரு வீட்டு குடும்பத்தாருக்கும் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்க போகிறீர்கள். ஏப்ரல் மாதம் உயர்கல்வி முடித்தவர்களுக்கு உடன் வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதிய வீடு அல்லது நிலம் அல்லது தோட்டம், கார், பங்களா வாங்கக்கூடிய யோகம் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் விருச்சிக ராசி நேயர்களுக்கு வரப்போகிறது. நீங்கள் வேலை பார்க்கும் நிறுவனத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட், அதாவது பதவி உயர்வு கிடைக்கும். அல்லது உங்களுடைய முயற்சியின் பெயரில் அதோட கூடின சம்பளத்துக்கு உங்களுக்கு புதிய கம்பெனியில் வேலை கிடைக்கும். எப்படியும் மாறுதல் உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கிடைக்கிறது மே மாதம் 1ஆம் தேதி முதல். வியாபாரிகளுக்கு வியாபாரம் நன்றாக நடக்க வாய்ப்பு அதிகமாக உள்ளது. புதிய தொழில் அபிவிருத்தி தொடங்கலாம். நாள்பட்ட தடைப்பட்ட திருமணம் நடக்க வாய்ப்பு ஏப்ரல் மாதத்திலிருந்து உள்ளது. உங்களுக்கு பெண் ஆண் பிள்ளைகளுக்கு திருமணம் வேலையை நீங்கள் தை முதல் ஆரம்பிக்கலாம். பொன் நகை வாங்கலாம். இடம் மாற்றம் உண்டு. தொழில் மாற்றம் உண்டு. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இருந்தாலும் நல்ல முடிவு வர வாய்ப்பு உள்ளது. விவாகரத்து, கோர்ட்டு கேஸ் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல முடிவு தெரியும். மே மாதம் 1ஆம் தேதி முதல் உங்களுக்கு பெண் ஆண் பிள்ளைகள் மேல் கவனம் வையுங்கள். சில துன்பம் வர வாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் உங்களுக்கு நெருங்கிய நண்பர்கள் மூலமும் உங்கள் பிள்ளைகளுக்கு சில மனக்கசப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் பிள்ளைகள் மேல் மிகவும் கவனமாக இருங்கள். வணக்கம், நான் உங்கள் வெற்றிலை ஜோதிடர் ஜெயம் கிருஷ்ணராஜ். நேர்களே, இந்த வெற்றிலை ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்புக்கு 6385609130. நன்றி நேர்களே, புது வருஷ வாழ்த்துக்கள்.